வேஸ்ட் பண்ணாம ரெண்டே ரெண்டு பக்கெட் வாங்கினேன். அது தப்பா?
ரெண்டு பக்கெட் வாங்குனியா?
ஆ, அது மட்டும் இல்லாம உன் கர்லி ஹேருக்கு குவாலிட்டியான பக்கெட் கொடுக்குறாங்க. இந்த பாரு, இந்த கவர் ஃபுல்லா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
இவ்வளவு ஏன் முடியாடி?
ஆஹா, என் முடியும் கொஞ்சம் இருக்குடி.
நான்லாம் சத்தியமா சொல்றேன்டி, வயிறெறிஞ்சு சொல்றேன். உனக்கெல்லாம் அடுத்த ஜென்மோன்னு ஒண்ணு இருந்தா, உனக்கு பொறப்புன்னு ஒண்ணு இருந்தா, நீ எல்லாம் ஏன் முடியாது தாண்டி பொறப்ப.
போடி. ஆ?
இது என் சாபம்.
அவன் முடி எனக்கு இருந்தா எப்படி இருக்கும்? ஆ, சீ, கேவலமா இருக்கு. நம்ம இதை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுப்போம்.
எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் மோமோஸ் வாங்க போறேன்.
எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வாயேன்.
உனக்கு என்ன வேணும்?
மோமோஸ் கடைனா ஏ அங்க ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இருக்கும், வாங்கிட்டு வா. What a disgusting laugh. ஏய் என்ன?
உன் மண்டைய ஸ்ப்ரிங், நீ சாப்பிடுறது ஸ்ப்ரிங்.
ஐயோ, இதெல்லாம் ஜோக்குன்னு இவளுக்கு யார் சொல்லி கொடுத்தா? ஏ சை, சிரிக்கிறத நிறுத்திட்டு போய் வாங்கிட்டு வா.
ம்
ஜோக் அடிக்கிறதுன்னு நினப்பு, பைத்தியம். ஏய் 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 ஏ, எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், தயவு செஞ்சு என் மேல இருந்து கையெடு. ஏ மரியாதையா போன்றல.
ஸ்ப்ரிங் மண்டே.
என்னாச்சு?
உன் முடியல என் செயின் மாட்டிக்கிச்சுடி.
ஐயோ, ஏய் பார்த்து கொஞ்சம் பத்திரமா அவனுக்கு வலிக்காம எடுறி.
அவனுக்கா? எவனுக்கு?
ஓ, உனக்கு சொன்னா புரியாது, நீ கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா அவனுக்கு வலிக்காம எடுத்துடுறி. சீக்கிரம் ஏறி.
எனக்கு என்ன ஆசை எப்படி இருக்கணும்ட்டு?
நீ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அறுத்துடாதீங்கடி.
ஐயோ, நீ கொஞ்சம் சும்மா இரு.
சும்மா இருக்கணுமா?
ஐயோ, உன்னை சொல்லலடி. வந்துச்சா?
இல்ல, பேசாம நம்ம போய் அம்மா கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா?
அப்புறம் அம்மா கிட்டயா? சரி இரு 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 இரு, அப்படியே பார்த்து லெவலா எந்திரி என் கூடவே. முடி பத்திரம், மெல்லமா மெல்லமா. ஆ வா வா வா. ஏ சீக்கிரம் வாடி.
நீ கூடயே வாயேன்,
எங்க அம்மா கிச்சன்ல இருக்காளா வெளியே இருக்காளான்னு தெரியலையே.
நான் அங்க போய் பாக்குறேன்.
ஆ பைத்தியக்காரி, ரெண்டு பேரும் சேர்ந்து தாண்டி போய் பார்க்கணும்.
என்னடி விளையாட்டு இது?
ஸ்னேக் அண்ட் லேடர் விளையாடுறோம், பார்த்தா தெரியல. அவ செயின்ல என் முடி மாட்டிக்கிச்சுமா, எடுத்து விடுமா.
ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டி.
சரி தள்ளு. ஆ, ம்.
பாத்துமா, பொறுமையாடு.
ஏ எடுக்க முடியலடி, பேசாம கட் பண்ணிட வேண்டியதுதான்.
எத
எத?
முடியதா?
ஐயோ வேணாம்.
ஐயோ நீ கவலைப்படாத மா, முடியெல்லாம் கட் பண்ண கூடாதுமா.
அப்ப செயினை கட் பண்ணிடுறதா?
ஆண்டி? எங்க வீட்ல என்ன கட் பண்ணிடுவாங்க ஆண்டி.
இப்போ நான் என்னதாண்டி பண்றது?
மா நீ எதையுமே கட் பண்ண வேணாம். உன் பல்லு இருக்குல்ல பல்லு, அதை வச்சு இந்த லாக்கெட்ல இருக்கிற கொக்கிய மட்டும் நெம்பி எடுத்துருமா.
சரி சரி இரு, நான் ட்ரை பண்றேன்.
ஆ
ஆ ம் ஆ, ப்பு, வாய்க்குள்ளெல்லாம் முடி வருதுடி.
நீ துப்புனாலும் பரவாயில்ல தாயே, எப்படியாவது என்ன காப்பாத்திடு.
ஆ.
கவலைப்படாத, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்னும் ஆக விட மாட்டேன். என்னமாச்சு? என் முடி டேமேஜ் ஆயிடுச்சா?
என் செயின் டேமேஜ் ஆயிடுச்சா?
அடியே, உங்க ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ண வந்து என் பல்லு தாண்டி டேமேஜ்
அப்பா.
ஏய், உனக்கு பல்லு இருந்தா என்ன இல்லனா என்ன?
ஆயிடுச்சு.
மரியாதையா என் முடி டேமேஜ் ஆகாம எடுத்து விடுமா.
நானே வலியில துடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு முடிதான் முக்கியமா பஞ்சா?
எனக்கு முடி தாண்டி முக்கியம்.
போடி.
அம்மா, ஹை ஏய் வந்துருச்சா?
ஆ, என் செயின் நல்லா இருக்கு. Thank you aunty.
உன்னை நான் எப்படியோ காப்பாத்திட்டேன்டா. கவலைப்படாத. நீ தான் என் சொத்து.